காஞ்சியில் காமாட்சி. ஆ ஆ
காஞ்சியில் காமாட்சி காசி விசாலாட்சி மங்கள கலை அருளும் மதுரை மீனாட்சி
மதுரை மீனாட்சி
அங்கயற்கண்ணியே அருள்வாயே.
அங்கையர்கண்ணியே அருள்வாயே.
இறைவனம் தனி வாழும் அன்னையே மீனாட்சி அங்கயற்கண்ணியே அருள்வாயே.
அங்கையர்கண்ணியே அருள்வாயே.
நம்பிக்கை கொண்டுன்னை நாடியும் வணங்குகின்றால் துயரங்கள் அன்றே விலகிவிடும்.
அங்கையர்கண்ணை நாடிய
எங்கள் வாழ்விற்கு இசையே நீதானே. நாடக கலை வாழ முருகா,
நாடக கலைவாழ
நாடக கலை வாழ நல்லருள் தருவாயே. நாடக கலை வாழ நல்லருள் தருவாயே. அங்கயற்கண்ணியே அருள்வாயே.
அங்கையர்கண்ணியே அருள்வாயே.
நலமும் வளமும் நிகழும் உலகில் கருணை வேண்டும் என்றாயே.
நலமும்
உன்னையல்லாது தெய்வம் இல்லை, உன்னை அன்றி வேறில்லை.
உன்னையல்லாத தெய்வமில்லை உள்ளே நீயே.
அருள்வாயே
அருள்வாயே
அருள்மழை பொழிந்தாயே,
அருள்வாயே அருள்மலை பொழிவாயே.
கருணை பலம் தருவாயே. வணங்குவார் வடக்கை கொடுக்கும் மதுரையாளும் அரசியே,
மறைக்கு போட்டு மரமருளும் மதுரையாளும் அரசியே
அங்கையர் கண்ணியே அருள்வாயே அருள்வாயே.
அருள்வாயே.
அப்படிக்கின்ற பெரியவர்களுக்கும் என் குல தாய்மார்களுக்கும் மண்ணை பண்ணாலும் விவசாயம் பெருங்குடி மக்களுக்கும் இன்றைய சமுதாயத்தை நாளை வல்லரசாக மாற்றும் இளைஞர் எழுச்சி படைகளுக்கும் மாணவ கண்மணிகளுக்கும் என் சார்பாகவும் என்னுடைய கலைக்குழுவின் சார்பாகவும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அமராசான் உயர் திரு சங்கரதாஸ் சுவாமி திருநாமம் வாழ்க என்று கூறி அவரது புகழ் ஓங்க என்று சொல்லி இவ்வூர் மக்களின் நல்லாசியும் என் சக கலைஞர் நல்லாசியும் என்றும் எனக்கு நிலைத்திருக்க வேண்டும் என்று விண்ணப்பித்துக் கொள்கிறேன்.
இம்மேடையிலே வள்ளியாக நடித்துக் கொண்டிருக்கின்ற இசைக்குயில் கரு எஸ் சாந்திஸ்ரீ அவர்களுக்கு கீழக்காக்காவளம் கிராமத்தின் சார்பாக பொன்னாடையும் பூமாலையும் சுற்றி கௌரவப்படுத்துகின்றோம்.
பொன்னாடை பொருத்தி கருத பொன்னாடை போர்த்தி மாலை என்று கருத விழா குழுவினருக்கும் மற்றும் நாடகத்தை ரசிக்கும் அத்தனை ரசிக்கும் என் சார்பாகவும் என்னுடைய கலைக்குழு சார்பாகவும் இதே என்ற சிறந்தாழ்ந்த நன்றி. இந்த எந்திரிச்சு போறவங்களாம் இப்பவே எந்திரிச்சு போயிருங்க, சரிங்களா? இல்லை ஒவ்வொரு பாட்டுக்காக எந்திரிச்சு போவாங்க சாமி பாட்டு பாடும்போது. நாடகம் பார்க்க நாடகம் முழுசாக பார்த்தா உட்காந்து பாருங்க. இந்த நடுவில் எந்திரிச்சு போனோம்னா போயினா மணி பன்னெண்டே முக்கா ஒரு மணியாக போகுது. ஒரு மணி வரைக்கும் உட்காந்து நாடகம் பார்க்குறீங்க. பப்புன் டான்ஸர் வள்ளி வந்தாலும் ஒருத்தெல்லாம் எந்திரிச்சு போறீங்க. வள்ளி யார் தெரியுமா? மகா வீட்டுக்கு வர்ற மகாலட்சுமி, உங்க ஊருக்கு வந்திருக்க மகாலட்சுமி, அதான் உண்மை. வள்ளி வந்து நீங்க நினைக்கிற மாதிரி குறத்தியெல்லாம் கிடையாது. நம்ம மகாலட்சுமி. இது நாலாவது அவதாரம். ஒரு ஊருக்கு மகாலட்சுமி வரும்போது நான் எனக்கு என்ன எந்திரிச்சு போவேன். எந்திரிச்சு போனா வீட்டுக்குள்ள எப்படி தெய்வ சக்தி வரும்? அவன் முதல்ல எந்திரிச்சு போயிருக்கணும். பப்பு நினைச்சு காதல் பாட்டு பாடினாங்க, அப்பயும் நீங்க எந்திரிச்சு போயிருக்கணும். நான் ரொம்ப வருத்தப்பட்டு தான் பேசுறேன். எந்திரிச்சு போறது நான் ஒவ்வொரு சாமி பாட்டா பாடும்போது எந்திரிச்சு போகாது. நான் சாமி பாட்டு தான் பாடுவேன், நாலு பாட்டு சாமி பாட்டு தான் பாடுவேன். என்னை பொறுத்தவரைக்கும் தெய்வ சக்தி இல்லாமல் இந்த உலகம் கிடையாது. ஆயிரம் தான் நீங்க கோடீஸ்வரரா இருங்க, எல்லாம் இருங்க, தெய்வ சக்தி இல்லாமல் நம்ம வணங்க முடியும். தெய்வத்தை எதுக்கு வணங்குறோம் சொல்லுங்க? தெய்வ சக்தி இல்லாமல் நம்ம கிடையாது. அப்ப தெய்வம் வந்து நாடகம் வந்து வள்ளி திரும்ப நாடகம். முருகன், முருகனுக்கு வந்து கதாநாயகர் வள்ளி, வள்ளி யாரு? அந்த அம்மா சாமி. அப்ப சாமி நான் வச்சு விட்டு நீங்க சாமி வந்து நிற்கும் போது எந்திரிச்சு போனீங்கன்னா அந்த சாமி வந்து அவமதிக்கிற மாதிரி இல்லை. ஒண்ணு முழுசா பார்த்தா பாருங்க, இல்லைன்னா எந்திரிச்சு இப்பயே போய் நான் போக சொல்லும் போதே போயிருங்க. ஏன்னா கொஞ்சம் எனக்கு இந்த அழகா வந்து ஐயனாரை பாருக்கிற குதிரையா வச்சு அவரை பார்த்து அவர் பார்த்துட்டு இருந்தா போதும் நாடகம். எல்லா ஊர்லயும் இதே இதுதான். இது சரியா பப்புன் டான்ஸ் ரெண்டு மணிக்கு ஆடினா கூட பேசாம பொறுமையா உட்காந்துருக்க வேண்டியது. வள்ளி வந்து நினைச்சு போக வேண்டியது. நான் வந்து முருகன் வந்து அப்புறம் வள்ளி மனம் வச்சுக்கிட்டு பேசாம பப்புன் டான்ஸ் வச்சு முடிச்சிடலாம்ல. யாரும் போகக்கூடாது. எந்திரிச்சு போனீங்கன்னா சாபம் போட்டுருவீங்க, வச்சுக்கோங்க, அவ்வளவுதான்.
உங்க வரி காசு நாடகத்தை போட்டு வரியை வச்சு யார் யார் என்ன தொழில் பண்றா என்ன செய்யறாங்கன்னு தெரிஞ்சாலும் முழுமை பார்த்தா தானே விஷயம் தெரியும். பார்க்காம எந்திரிச்சு போனீங்க எப்படி தெரியும்?
இங்க போக மாட்டாங்கம்மா, இங்க போக மாட்டாங்க, நல்லா உட்காந்துட்டு இருக்காங்க.
வள்ளினா யாரு, வள்ளினா யாரு, முருகனா யாரு, எதுக்கு நாடகம் வைக்கிறாங்க? அறிவியல் எனக்குள்ள நீங்க பார்த்தாலும் பார்க்காட்டியும் ரசித்தாலும் ரசிக்காட்டி எனக்கு காலைல டப்பு வந்துருச்சு ஐயாயிரம் ரூபா. ஆனா மனசு கேட்கல. ஐயாயிரம் ரூபாய் சும்மா வாங்கி போக கூட ஊர் வரி காசு இல்லை, அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு அதுக்காக சொல்றதான். அதனால நீங்க பார்த்தாலும் பார்க்காட்டி எனக்கு நான் மேக்கப் போட்டேன் முடிஞ்சு, பவுடர் தொட்டு வச்சாலும் வேலை முடிஞ்சு எங்களுக்கு. ஐயாயிரம் ரூபா எண்ணி கால் வாங்கிட்டு போயிடும். ஆனா மூணு அந்த பையன் பாவம் பப்புன்னு கிளம்பி பிச்சை எடுத்தா கை தட்டுங்க கை தட்டுங்க. எனக்கு உள்ள உட்காந்து சிரிப்பு தான் வந்துருச்சு. சரிங்களா? கை தட்டினா உடம்பு தான். நாளைக்கு பிள்ளையார் சதுர்த்தி இல்லை, நாளைக்கு கொலக்கட்டை வைப்பீங்களா எல்லாம்? ஆ நாளைக்கு பிள்ளையார் சதுர்த்தி தான் பிள்ளையார் பாட்டு பாடினேன். அப்போ விடிஞ்சு அந்த விடிஞ்சிச்சு, பன்னெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அப்புறம் பிள்ளையார் சதுர்த்தி, பிள்ளையார் பாட்டு நேரம் பாடுறோம்ல, பிள்ளையார் அப்படி சொல்லி வீட்டில் உட்காந்துக்குவா தத்தக்கா புத்தக்கான்ட்டு. நாளைக்கு நல்லபடியாக பிள்ளையார் சாமி கும்பிடுங்க. நல்லபடியாக எல்லாரும் பிள்ளையார் சதுர்த்தி வாழ்த்துக்கள். சரிங்களா? கை தட்டினா உங்களுக்கு தான் நல்லது. அந்த பையன் பாவம் சொல்லிக்கிட்டே இருந்தான், கை தட்டினா இதயத்துக்கு ரத்தம் வேகமா போகும், வேற ஒண்ணும் கிடையாது. அவ்வளவு விஷயம் இந்த உள்ளங்கையில. அது உள்ளங்கையில் என்னங்கிறத ஐயப்பன் பாட்டு பாடும்போது சொல்றேன். சரி, நேரடியாக இடத்துக்கு வந்துடும். ஏன்னா எல்லாரும் சமம் தான், யாரும் பெரிய ஆள்லாம் கிடையாது. கொஞ்சம் குறைச்சிக்கிறேன், பெரிய ஆள்லாம் கிடையாது. நம்ம சின்ன பிள்ளை நீங்களாம் பம்பரக்கட்டை விளையாடிருப்பீங்க, நீங்களாம் விளையாடி கிராமத்துக்கு விளையாடிருப்பீங்க. பம்பரத்துல எவ்வளவு சாட்டை சுத்தி இந்த கையில எவ்வளவு இருக்கோ அது வரைக்கும் விட்டறிவோம். பம்பரம் சுத்திக்கிட்டே இருக்கும். நாமெல்லாம் பூமியில் சொல்ல வந்த பம்பரக்கட்டை. சாட்டை எது தெரியுமா? எப்ப பிறக்கணும், எப்ப சாகணும், எப்ப அவமானப்படணும், எப்ப அசிங்கப்படணும், எப்ப சொத்து சேர்க்கணும், எப்ப சொத்தை இழக்கணும் அப்படின்னு வாழ்க்கையை நிர்ணயிச்சு சுத்தி இந்த பூமியில சுத்த விட்டுருக்கான் இறைவன். இந்த பம்பரக்கட்டை சுத்திக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் கீழே விழுந்துரும், முடிஞ்சு போச்சு. மரணம் அடைவதற்கு முன்னால் அக்கம் பக்கம் உள்ள ஒரு அன்போடு, தாய் தந்தையோடு, நேசத்தோடு, கணவன் மனைவி உண்மையான பாசத்தோடு வாழ கற்றுக்கொள்ளுங்கள். சாதனை செய்து பெரியாளாவதை விட அடுத்தவர் மனங்களை நாம் வேதனைப்படுத்தாமல் இருந்தால் அதுவே மிகப்பெரிய சாதனை என்று கற்றவர்கள் கவியில் கூறியிருக்கிறாங்க. நீங்க நல்லா வாட்ஸ்அப் வச்சுக்கோங்க, தொலைக்காட்சி பாருங்க. யாரும் நான் பார்க்க சொல்ல மாட்டேன், கோச்சுக்குவீங்க. ஆனா ஒரே விஷயம், எல்லாருக்கும் அம்மா இருப்பாங்க. ஆனா எனக்கு அம்மா கிடையாது, அம்மா இருப்பாங்க. அம்மாவை சாப்பிட்டியான்னு கேளுங்க. நீங்க வேற ஒண்ணும் செய்ய வேணாம். மற்றவர்கள் நீங்க வாட்ஸ்அப்ல சாப்பிட்டியான்னு கேட்டா அது ஒரு செய்தி. உலகத்துல இருக்க எல்லாருக்கும் தான் சொல்றேன். மற்றவர்கள் நீங்க வாட்ஸ்அப்ல குரூப் சேர்த்துக்கிட்டு சாப்பிட்டியா, குட் மார்னிங், குட் நைட் இதெல்லாம் சொன்னா அவங்களுக்கு ஒரு செய்தி, அவ்வளவுதான். ஆனால் பெத்த தாய் பக்கத்துல இருக்க நீங்க சாப்பிட்டியான்னு கேட்டா அழுக ஆரம்பிச்சுருவான். அதான் அவளுக்கு பொக்கிஷம். நம்ம புள்ள நம்மளை சாப்பிட்டியான்னு கேட்டுச்சுன்னா அது பெரிய பொக்கிஷம். அதனால அம்மா இருந்தாங்கன்னா சாப்பிட்டியாம்மா, எனக்கா நீ ரொம்ப கஷ்டப்பட்டியாம்மா மட்டும் சொல்லுங்க. அதை விட அவளுக்கு ஒரு கிரீடம் வேற எதுவும் கிடையாது. சரிங்களா? போயிட்டு வர ஐயப்பன் பாட்டு பாடிட்டு. இருமுடிதாங்கி ஒரு மனதாகி குருவெனவே வந்தோ இருவினை தீர்க்கும் யமனையும் வெல்லும் திருவடியை காண வந்தோ.
பள்ளி கட்டு கல்லும் முள்ளும் சுவாமியே ஐயப்போ.
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை ஐயப்போ சாமியே
பள்ளி கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே
நெய்யபிஷேகம் சுவாமிக்கு, கற்பூர தீபம் சுவாமிக்கு, ஐயப்ப மார்களை தூங்கி கொண்டு ஐயனை நாடி சென்றடைவோம், சபரிமலைக்கு சென்றடைவோம்.
சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே.
கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதம் இருந்து
நேர்த்தியாகவே விரதமிருந்து
பார்த்த சாரதி உன் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டியே தவம் இருந்து
பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டிய தவம் இருந்து
இரு மொழி அடுத்து எரி மேலி வந்து ஒரு மனதாகி பேட்டை துள்ளி அருமை நண்பராம் பாபரின் பொழுது ஐயனை நாடி சென்றடைவோம்.
சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே.
இந்த ஐயப்பன் பாட்டு எல்லாருக்கும் தெரியும். இருக்கிற ஐயப்பன் பாட்டுலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு எல்லாருக்கும் இந்த பாட்டு தான். வேற எத்தனை பாட்டு இருந்தாலும் இதுக்கு ஈடு இணை கிடையாது. எல்லாரும் ஐயப்பனுக்கு ஒரு நாள் மாலை போட்டு, ஏன் கார்த்திகை மாசம் மாலை போட வச்சாங்க? அடிக்கிற இந்த சித்திரை வெயில மாலை போட்ட சித்திரை வெயில கூட ஐம்பது ரூபா குளிக்கலாம்ல. கார்த்திகை மாசம் விட விடன்னு குளிர்ற நேரம், பொண்டாட்டி புருஷன் ஒரு போர்வை இழுத்து பொத்தி போகிற நேரம் ரெண்டு பேரையும் மாலை போட்டு பிரிச்சு வச்சாங்க. ஏன் தெரியுங்களா? நீங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான். இந்த ஐயப்பன் பாட்டுக்கு ஒரு ஆணோட வாழ்க்கையை முழுசா அடங்கியிருக்கு. எந்த நோய் வராத நான் எழுதி கொடுத்துட்டு போறேன், சரிங்களா? வேற ஒண்ணும் இல்லை. ஏன் கார்த்திகை மாசம் மாலை போட வச்சாங்க? நம்ம சாப்பிட்றோம்ல சாப்பாடு. இப்ப சித்திரை மாசம் பாருங்க அதிகமா வேர்க்கும், சிறுநீர் போகாது. மார்கழி மாசம் அதிகமா சிறுநீர் போகும், வேர்க்காது. இது உடல் மாற்றம். அது மாதிரி கார்த்திகை மாசம் நம்ம சாப்பிட்றோம்ல சாப்பாடு, நண்டை சாப்பிடு, மீனை சாப்பிடு, கறியை சாப்பிடு, அதை சாப்பிடு, இதை சாப்பிடு, அதெல்லாம் ரத்தமா மாத்துறாங்கல்ல. ரத்தம் தனியா, மலம் தனியா, சிறுநீர் தனியா, வேறு தனியா பிரிக்கிறாங்கல்ல. அந்த ஜீரண உறுப்புகள் கார்த்திகை மாசம் அதிகமா வேலை செய்ய மாட்டாங்க. சித்தர்கள் பார்த்தாங்க, விட்டா நம்மால் வருஷம் பூரா கறியை திம்மா போடு, நாற்பது நாளைக்கு மாலை போட்டு கறியை நிப்பாட்டு, கறியை நிப்பாட்டா உடம்பு சுத்தமா, அசைவமா சைவமா சாப்பிட்டு பாருங்க, உடம்பு லேசா இருக்கும், வேர்வை வணக்கம். அப்ப நாற்பது நாளைக்கு வந்து அசைவத்தை நிப்பாட்டிடுவீங்க, உடம்பு சுத்தமாயிரும். நாற்பது நாளைக்கு மாலை விட்டா பொய் பேச மாட்டோம், மாலை ஒரு பொய் பேசக்கூடாது, அப்ப ஆன்மா சுத்தமாயிரும். நாற்பத்தி நாளைக்கு நாலரை மணிக்கு எழுந்து குளிப்பீங்க, பிரம்ம முகூர்த்த நேரம். பிரம்ம முகூர்த்த நேரம்ங்கிறது சரஸ்வதி எழுந்து ஏட்டை புரட்டி படிக்கிறது புராணம். ஆனா விஞ்ஞான ரீதியா பிரபஞ்சத்துல இருந்து ரெண்டு வகை காற்று கீழே இறங்கும், ஆக்சிஜன், பிராண வாயு. பூமியில ஏற்கனவே மூன்று வகை காற்று இருக்கு. இந்த ஐந்து வகை காற்றை சுவாசித்தால் அமிர்தம் சாப்பிட்டு போப்போம். அதுக்காக தான் டாக்டர்ஸ் எல்லாம் காலையில நாலு மணிக்கு நடந்து போவோம், வாக்கிங் போகணும்னு சொல்லுவாங்க. அப்ப நாற்பத்தி நாளைக்கு நீங்க அமிர்தத்தை சாப்பிடுறீங்க. உங்களை நீங்க பார்க்கல கிடந்தா அமிர்தம் வராது, அந்த மொத்தமா கடைஞ்சி எடுத்து வச்சுக்குவாங்க, நமக்கு தர மாட்டாங்க. அதிகாலை வர்றதா அமிர்த காற்று. அப்ப நாற்பத்தி நாளைக்கு அமிர்தம், நாற்பத்தி நாளைக்கு அமிர்தம் சாப்பிடுறீங்க. அப்புறம் என்ன பண்ணுவீங்க? காலையில வெள்ளனா போய் அரச மரத்துல பிள்ளையார் வெளியே குளிச்சுட்டு இப்படி உக்கி போடுவீங்க, இப்படி உக்கி போடுவீங்க, இப்படி போடுவீங்க, இப்படி உக்கி போடலாம். இது சஸ்தி உங்களுக்கு பேரு. இந்த வலது பக்க கை வந்து இந்த இடது பக்க காதை பிடிச்சி இழுத்துச்சுன்னா வலது பக்கம் முழுக்க ரத்தோட்டம் வேகமா போகும். இந்த இடது பக்க கை வந்து வலது பக்க காதை பிடிச்சி இழுத்துச்சுன்னா இந்த பக்கம் முழுக்க ரத்தோட்டம். மருத்துவத்தை கொண்டு எங்க வச்சாங்க பாருங்க. உட்காந்து உட்காந்து தோப்பு கரணம் போடும்போது முழங்கால் வலி வராது. அரச மரத்துல விளக்கமா துவச்சில அரச மரத்தை சொருகி சொருகி வச்சு தின்ன காலம் ஒரு காலம். கருமுட்டை அதிகமானது, வீரியங்கள் அதிகமாக உற்பத்தியானது. இன்னைக்கு இல்லை, அதெல்லாம் காணாம போச்சு. பாக்கெட்டை போட்டு வித்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம வாங்கி திங்க மாட்டோம். நம்ம தான் பீஸா பர்கர் சாப்பிட ஆரம்பிச்சிட்டுமே, அது அப்புறம் பேசிக்கலாம் சரிங்களா? அப்புறம் அரச மரத்தை போய் கொட்டினீங்கன்னா அரச மரத்தை பிராணவாயு கொடுக்குறது சரியா கருப்பு வளர்ச்சி அடையும். அடுத்து வந்து சாயந்தரம் பஜனை பாடுவீங்க. மா மாலை போட்டா பஜனை பாடி கை தட்டி உள்ளங்கை எனக்கு கும்மி அடிக்க எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. உள்ளங்கை, இந்த உள்ளங்கையில காந்த சக்தி இருக்கு, உங்களுக்கு தெரியாது. எல்லா சாமியும் பாருங்க இப்படிதான் இருக்கும். எந்த சாமியாவது அப்புறம் கை கட்டி வாடா பக்தர் எல்லாரும் கேட்கா கேட்காது. ஏன்னா அந்த உள்ளங்கையில காந்த சக்தி நமக்கு கிடைக்கணும். சாமி கிட்ட மட்டுமே நம்ம கிட்ட ரெண்டு சக்தி இருக்கும். நல்ல சக்தி கெட்ட சக்தி மாறி மாறி வரும். நல்ல சக்தி நம்மள்ட்ட இருக்கும்போது நம்ம நல்லதுதான் நடக்கும், கெட்ட சக்தி இருக்கும்போது கெட்டதான் நடக்கும். நீங்க கை, அதனாலதான் கையெடுத்து கும்பிடணும். கை கொடுத்தீங்கன்னா உங்கள்கிட்ட நல்ல சக்தி இருந்து எதிராட்ட கெட்ட சக்தி தான் உள்ளங்கை வெளியே பாஸ் ஆகி வந்துடும். அது ஒரு விஷயம். இன்னொன்று, இந்த உள்ளங்கையில தான் ரேகை பார்ப்பாங்க பாருங்க, ஆயில் ரேகை. இது இந்த பக்கம் போச்சுன்னா ஆயில் அதிகமா இருக்கும். பெண்களுக்கு இந்த பக்கம் போச்சுன்னா ஆயில் அதிகம். இது பெண்களுக்கு, இது ஆண்களுக்கு. இதுலதான் ரே ரேகை பார்ப்பாங்க. திருநீர் குங்குமம் உள்ளங்கையெல்லாம் தருவாங்க. இப்படி தொட்டு இப்படி பூசுவாங்க. இப்படிதான் திருநீர் இதில் வாங்கி இந்த விரல தொட்டு தான் போய் தான் ஐதீகம். இங்க கொட்டி அங்க கொட்டிலாம் பூசக்கூடாது. அடுத்து வந்து உள்ளங்கையில என்ன பண்ணுவாங்க, மகாலட்சுமி பாருங்க, வீட்டுக்கார காலம் அம்மிக்கிட்டே தான் இருக்கு. மகாலட்சுமி படம் பார்த்துருக்கீங்களா? மகாலட்சுமி அந்த மகாலட்சுமி, இங்க இருக்க மகாலட்சுமி இல்ல, அங்க மகாலட்சுமி மகாவிஷ்ணு காலம் அம்மிக்கிட்டே இருப்பாங்க. என்ன பார்த்தா அப்பதான் அந்த காலத்துல அம்பிப்பாங்க. இப்ப வந்து தூக்கி போட்டு வச்சு போடுவாங்க. அது ஒரு விஷயம். அது வேற ஒண்ணும் இல்ல. கெண்ட கால் கீழே ஆண்களுக்கு சனி பகவான் இருப்பார், பெண்களுக்கு சுக்கிரன் இருப்பார். சுக்கிரனுக்கு சனிக்கு ஆக காலை அமுக்குன்னா அந்த தன்னை போல சனி பகவான் பேர். பஞ்சாங்கத்தை வந்து எங்க வச்சாங்க பாருங்க. இன்னொன்று ரத்தம் இதயத்துல இருந்து கீழே போகும். வச்சு அழுத்தும் போது இந்த காந்த சக்தி மட்டும் வேகமா ரத்தம் இதயத்துக்கு எடுத்து செல்லப்படும். இது ஒரு விஷயம். அடுத்து யாராவது திரும்பி மயக்கம் மட்டும் என்ன பண்ணுவீங்க? வேகமா போய் தேடி யார் சொல்லி கொடுத்தா? அப்ப அந்த காந்த சக்தி ரத்தத்தை துரிதப்படுத்தக்கூடிய சக்தி. நல்லா வச்சு உச்சந்தல அடிப்பீங்க, கவனிச்சிருக்கீங்களா? உள்ளதை வச்சு நல்லா அடிப்பாங்க. அதிர்வே மூளைக்கு அதிர்வே எதுவுமே பண்றதில்ல. அதெல்லாம் அங்கேயே இப்ப கட்டி வர ஆரம்பிச்சிருச்சு. யாரை பாரு மூணு வயசு போய் மூளையில கட்டி, அங்கே கட்டி, இங்கே அடப்பு, இங்கே அடப்பு, இதயத்துல அடப்பு, பத்து அடுப்பு, இருபது அடப்பு கொண்டு வா, போய் அஞ்சு லட்சத்தை கொண்டு வா. ஏன் இதெல்லாம் மாறிடுச்சு? வச்சு தட்டுவீங்க. அப்படிப்பட்ட உள்ளங்கையில அவ்வளவு அர்த்தமான காந்த சக்தி உள்ளங்கையில இன்னைக்கு புகழைய வச்சு கிச்சி கிச்சி தேய்ச்சி காந்த சக்தியை பூரா அமைச்சுக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? அப்ப ரெண்டு கையில தட்டும் போது இந்த காந்த சக்தி இந்த காந்த சக்தி ஒண்ணு சேர்ந்து இதயத்துக்கு ரத்த வேகமா எடுத்து செல்லப்படுகிறது. ஒரு நாளைக்கு ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் இதயம் துடிக்குது. அதுக்கு இதயத்துக்கு வேகமா போடணும்ல, வண்டிக்கு பெட்ரோல் போடுறோம்ல, அது மாதிரி இதயத்துக்கு வேகமா ரத்தம்னா கை தட்டு. அதனாலதான் கோயில் கும்மி அடிக்கும் பழக்கத்தை கொண்டு வந்தாங்க. என்ன அப்பதான் என்ன பார்த்தா அப்பதான் பிள்ளைய தூக்கி வச்சுக்கோ இடுப்புல சோறு குழம்பு கூட்டு பாயசம் தான், நீ சாப்பிடு நீ சாப்பிடு, கடைஞ்சி கடைஞ்சி நாய் கொடுத்து கடைஞ்சி கடைஞ்சி போய் வந்து நட்டு நிறைய கிச்சு கிச்சு பிள்ளை கை வச்சிருக்கோம். இன்னைக்கு செல்போனை காமிச்சு சோறு ஊட்டிக்கிட்டு இருக்கோம். கை தட்டினா இப்ப யாருக்கு நல்லது? உங்க இதயத்துக்கு நல்லது. அதனால கை தட்ட சொன்னது. அடுத்து நாற்பத்தி நாளைக்கு வீரியம் ஆண்களுக்கு லிங்கமா மாறிடும். நாற்பத்தி நாளைக்கு மாலை போட்டா காமம் வராது. அப்ப அடிவீதி லிங்கம் மாறு. அதோட பழனிக்கு போவீங்க, அதோட ஐயப்பன் கோயில் போவீங்க. கார்த்திகை மாசம் தான் வீடு சுத்தி மூலிகை செடி முளைச்சு வரும். அதை பூரா சுவாசிப்பீங்க. உடம்பு உடம்போட தங்கமா மாறி அதோட வீட்டுக்கு வந்தீங்கன்னா எந்த நோயும் எதிர்க்கக்கூடிய சக்தி அந்த லிங்கத்துக்கு உண்டுன்னு அகத்தை எழுதி வச்சிருக்காரு. அதனாலதான் கார்த்திகை மாதம் மாலை போட வச்சது, கை தட்டி பஜனை போட வச்சது. கை தட்டினா அறிவியல் உடம்பு அவ்வளவு நல்லது. சரிங்களா? அழுதை ஏற்றம் ஏறும் போது ஐங்கரன் மகனை துதித்து செல்வார். வழிகாட்டிடவே வந்திடுவார். ஐயன் மண்புலி ஏறி வந்திடுவார்.
ஐயவன் புலியேறி வந்திடுவார்.
கரிமலை ஏற்றம் கடினம் கடினம் கருணை கலையும் துணை புரிவார். கரிமலை இறக்கம் வந்தவுடனே பெருநதி பம்பை கண்டிடுவார்.
சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே,
கங்கை நதி போல் புண்ணிய நதியாம் பம்பை நீராடி சங்கரன் மகனை கும்பிடுவார். ஐயன் சஞ்சலமின்றி ஏற்றிடுவார்.
ஐயன் அஞ்சலமின்றி ஏறிடுவார்.
நீலிமலை ஏற்றம் சிவபாலன் ஏற்றிடுவார்.
நீதிமலை ஏற்றம் சிவபாலனை தோன்றிடுவார்.
காலமெல்லாம் நமக்கே அருள் காவலனாயிருப்பார். தேகபலம்தான் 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 என்றால் அவரும் தேகத்தை தந்திடுவார்.
பாதபலம்தான் பாதபலம்தான்
பாதபலம்தான் என்றால் இவரும் பாதத்தை தந்திடுவார். நல்ல பாதை காட்டிடுவார்.
சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே.
சபரி பீடமே வந்திடுவார். சபரி அன்னையை பணிந்திடுவார். சரங்குத்தியாலே கன்னிமார்களும் தரத்தீனி போட்டு வணங்கிடுவார். சபரிமலைக்கு சென்றிடுவார். பதினெட்டு படி மீது ஏறிடுவோம். கதியன்று அவனை சரணடைவார். மதிமுகம் கண்டே மயங்கிடுவார். ஐயனை துதிக்கையிலே தன்னையே மறந்திடுவார். பள்ளி கட்டு கல்லும் முள்ளும் சுவாமியே ஐயப்போ.
சபரிமலைக்கு காட்டு மெத்தை ஐயப்போ சாமியே,
பள்ளி கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காடு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. சரணம் சரணம் ஐயப்பா,
சாமி சரணம் ஐயப்பா,
சரணம் சரணம் ஐயப்பா,
சாமி சரணம் ஐயப்பா.
சரணம் சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா.
ஆனந்தம் விளையாடும் வீடு, ஆனந்தம் விளையாடும் வீடு, நான்கு ஐந்துகள் ஒன்றான கூடு, இது ஆனந்தம் விளையாடும் வீடு. ஒரு நூல் கொண்டு உருவான மாலை, ஒரு நூல் கொண்டு உருவான மாலை, இன்பம் நாள்தோறும் பூ பூக்கும் சோலை, இது ஆனந்தம் விளையாடும் வீடு. நாம் கொண்ட மனைவி நடமாடும் தெய்வம், நீங்காமல் எங்கள் மனம் காணும் செல்வம். நாம் கொண்ட மனைவி நடமாடும் தெய்வம், நீங்காமல் எங்கள் மனம் காணும் செல்வம். அவள் தந்த உறவில் ஆசைகள் தீரன்று, அவள் தந்த உறவில் ஆசைகள் தீரன்று, அழகாக ஈந்தாள் பிள்ளைகள் இரண்டு, ஆனந்தம் விளையாடும் வீடு. நான்கு ஆண்டுகள் ஒன்றான கூடு, இது ஆனந்தம் விளையாடும் வீடு. மாங்கல்யம் தவழும் மகராசி வதனம் மலர்ந்தாலே போதும் வேறேது உலகம். மாங்கல்யம் தவழும் மகராசி வதனம் மலர்ந்தாலே போதும் வேறேது உலகம். எடுத்தாலும் என்ன ஏழு பிறவி, எடுத்தாலும் என்ன ஏழு பிறவி, நீதானே கண்ணே எனக்கேற்ற மனைவி, ஆனந்தம் விளையாடும் வீடு. நான்கு ஆண்டுகள் ஒன்றான கூடு, இது ஆனந்தம் விளையாடும் வீடு. இமை போல இரண்டு விழி காக்கும் தாயே, எது வந்த போதும் சுமை தாங்கி நீயே. இமை போல இரண்டு விழி காக்கும் தாயே, எது வந்த போதும் சுமை தாங்கி நீயே. நீதானே எங்கள் திருக்கோயில் விளக்கு, நீதானே எங்கள் திருக்கோயில் விளக்கு. நீ இல்லை என்றால் வீட்டில் எரியாது விளக்கு. மனைவி மட்டும் இல்லைண்டா, அந்த வீட்டு இருட்டடைஞ்ச வீடு. மனைவியே நடமாடும் தெய்வம். ஆனந்தம் விளையாடும் வீடு, நான்கு அன்றில்கள் ஒன்றான கூடு, இது ஆனந்தம் விளையாடும் வீடு. எல்லாம் இருக்கு.
ஆ?
என்றும் என்றும் மலர்தான்.
நானும் காதல் பண்ணிட்டேன். என் மனசுல உள்ள காதலை சொல்லட்டுமா? ஆ ஆ இன்ன மேல போக போறேன் அண்ணன், இன்ன மேல அண்ணன் மேல போக போறான். இந்த மாதிரி எதுக்கு தேவையில்லாத வேலை. துதுவலையில இறைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமன் கூட பேச போற மணிக்கணக்கா.
துதுவளையலை அரைச்சி தொண்ணு
துதுவலையில இறைச்சு தொண்டையில தான் நினைச்சு நானும் கூட பேச போற மணிக்கணக்கா. தூண்டாத நீ விளக்க குண்ட வெளிய வந்து ஓ முகத்தை பார்க்க போற நாள் கணக்கா. அந்த இந்திர சந்திரனும் மாமே வந்தா எந்திரிச்சு நிக்கணும். அந்த ரம்பையின் ஒரு செய்ய மாமனுக்கு தொந்தரவு செய்திடணும். நான் தான் தாகி ஊத்தாகி மாமனை தடவி கட்டிக்கணும். துதுவலையில அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு நானும் கூட பேச போற மணிக்கணக்கா. நாடோறும் காத்திருந்து நானே தவம் இருந்து உனக்காகத்தான் மாமா உனக்காகத்தான். நான் கூட மனசுக்குள்ள ஆசை வளர்த்திக்கிட்டு உன்னை பார்த்துதான் மாமா உன்னை பார்த்துதான். அட இத்தனை நினப்பு என் மேல இருந்து எட்டி போகலாமோ? கட்டுப்பாடு என்ன கட்டிக்கு முன்னாடி ஒத்துக்கொள்ளலாமோ? நான் எத்தனை நாள் இப்படி நான் ஏங்குறது? பொட்டு வச்சு பூ முடிச்சு நான் இருக்கிறது. துதுவலையில் இறைச்சு தொண்டையில தான் நினைச்சு நானும் கூட பேச போற மணிக்கணக்கா.
ஊர் தூங்கு வேலையில நான் தூங்க போவதில்லை, ஒன்னாலதா மாமா ஒன்னாலதா. யார் பேச்ச கேட்டாலும் உன்காதல் கேட்பதெல்லாம் ஓ பேருதா மாமா ஓ பேருதா. ஊர் தூங்கு வேலையில நான் தூங்க போவதில்லை, ஒன்னாலதா மாமா ஒன்னாலதா. யார் பேச்ச கேட்டாலும் உன் காதல் கேட்பதெல்லாம் ஓ பேருதா மாமா ஓ பேருதா. அட இத்தனை நினைப்பு என் மேல இருந்து எட்டி போகலாமோ? கட்டுப்பாடு என்ன கட்டிக்க முன்னாடி ஒத்துக்கொள்ளலாமோ? நீ முத்தமிட்டா மொத்த என்ன வந்தானோ, நான் சத்தமிட்டா உங்க நிலைமை என்னாகும்? தூதுவளையில் இறைச்சு தொண்டையில தான் நினைச்சு நானும் கூட பேச போற மணிக்கணக்கா. துண்டாமணி விளக்க குண்ட விட்டு வெளியே வந்து ஓ முகத்தை பார்க்க போற நாள் கணக்கா. அந்த எத்தனை சண்டேனும் மாமன் வந்தா எந்திரிச்சு நிக்கணும். அந்த ரம்பையும் ஊர்ச்சைய மாமனுக்கு நான் தொந்தரவு செய்திடணும். நான் தான் ஊத்தாகி மாமனை தடவி கட்டிக்கணும். தூதுவளையில் இறைச்சு தொண்டையில தான் நினைச்சு நானும் கூட பேச போற மணிக்கணக்கா. ஏன் ஒரு கையையே தட்டுனா ஏன் இப்படி செஞ்சு வச்ச பொம்மை மாதிரி உட்காந்துருக்கல? எங்க மூஞ்சி மோறதே சரியில்லையா? இல்லை நாங்கள் பாடுற பாட்டுதான் உங்களுக்கு பிடிக்கலையா? அப்புறம் ஏன் ஒரு கையிலேயே தட்டுனாக்கா ஏக்கா கை கும்மி அடிச்சது? சரி சரி, அதனால நான் வந்துட்டு இன்னொரு பொம்பளை இருக்கிறாள் ஜாக்கெட் ராணி. ஏன் அவளை சொல்லையில மட்டும் நீங்க அப்படி இப்படி அவளை சொல்லையில மட்டும் ஏன் நீங்க அப்படி செய்யறீங்க? ஆ தோல் கேட்டு.
வள்ளி நாயகி மனைவியைச் சேர்ந்த சாந்திஸ்ரீ அவர்களுக்கு,
திருச்சி திருச்சி மதுரை
திருச்சி மதுரையைச் சேர்ந்த சாந்திஸ்ரீ அவர்களுக்கு அச்சகுளம் பந்தல் அமைப்பாளர் சுப்பிரமணியன் நூறு ரூபாயும், என் சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் நூறு ரூபாயும் அன்பளிப்பளிக்கிறேன்.
அன்பளிப்பு கொடுத்த கவிதை அன்புள்ளங்களுக்கும் ரசித்த அத்தனை உள்ளங்களுக்கும் சகோதரிகள் அனைவருக்கும் இதையும் கண்ட சிறந்தாந்த நன்றி நன்றி தான். போயிட்டு வரோம்.
ஆமா போலாமா?
போலாமா?
ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் ஆலோலமே ஆலோலோ ஆலோலம் சோலோலமே.
ஆலோலோ.
ஆலோலமே ஆலோலோ ஆலோலமே ஆலோலமே. சின்னஞ்சிறு குருவிகளா சிறகடித்த மைனாக்களா, சின்னஞ்சிறு சிட்டுகளா சீறிகாடும் பறவைகளா, மஞ்ச நிற மயிலினங்கள் பன்னிசைக்கும் குயிலினங்கள். ஆலோலோ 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 சோ ஆலோலமே சோ ஆலோலோ ஆலோலோ சோ.
சமுத்திர.